SRI SANKARA TV நேயர்களுக்கு வணக்கம். சுபதினம் நிகழ்ச்சியில் அனைவரையும் சந்திக்கிறதுல மிகவும் மகிழ்ச்சி. இன்னைக்கு ஸ்ரீ ராம நவமி, ஏப்ரல் மாதம் 17ஆம் தேதி புதன்கிழமை. ஸ்ரீராமனின் அனுகிரகத்தினால இன்னைக்கு அனைவரினுடைய இல்லங்களிலும் சந்தோஷம் பொங்கட்டும். 12 ராசி நேயர்களுக்கும் இந்த நாளுக்கான பலன் மற்றும் பரிகாரத்தை பார்க்கலாம். அதை தொடர்ந்து இன்னைக்கு நமக்கு ஒரு அருமையான கேள்வியும் காத்திருக்கிறது. மேஷராசி அன்பர்களுக்கு சூரியன் குருவுடன் சேர்ந்திருக்கக்கூடிய இந்த நாளில் நல்ல ஒரு மன தைரியம் பலமும் இருக்கக்கூடிய நாளாக இருக்கும். ஸோ முடிவுகள் எடுக்கும் போது நம்ம ரொம்ப தெளிவாக இருப்போம். மனசில் ஒரு நல்ல உற்சாகம், தைரியம் இது எல்லாமே இருக்கும். மேஷராசி அன்பர்களுக்கு இந்த நாளில் நல்ல ஒரு மன ஆறுதலும் கிடைக்கக்கூடியதாகவே இருக்கும். சந்திரன் சஞ்சாரம் 4ஆம் இடத்துல இருப்பதனால் நமக்கு உடன் பிறந்த சகோதர சகோதரிகள் மற்றும் நண்பர்களால் நன்மைகள் ஏற்படும். ஸ்ரீராமனின் ஆலயத்திற்கு சென்று ராமனுக்கு மாலை சாற்றி அர்ச்சனை செய்யலாம். ஆஞ்சநேயருக்கும் இன்று வெற்றிலை மாலை சாற்றுவது சிறப்பு. ரிஷபராசி நேயர்கள், இன்னைக்கு நாள் முழுவதுமே ரிஷபராசி நேயர்களுக்கு லாபங்கள் நிறைந்த நாளாக அமைகிறது. இன்னைக்கு இந்த புதன்கிழமை, அதுவும் ஒரு நவமி திதியில் ஸ்ரீராமனை வணங்க ரிஷபராசி அன்பர்களுக்கு ராசியில் இருக்கக்கூடிய சுக்கிரன் மற்றும் ராகு, குடும்பக்காரக்கன் புதனும் நீச்சம் பெற்று லாபத்தில் இருந்தாலும் கூட மனதளவில் சின்ன ஒரு குழப்பங்களோ அல்லது செய்யக்கூடிய வேலைகளில் சின்ன தடங்கல்களோ வரலாம். ஸ்ரீராமனின் ஆலயத்திற்கு சென்று துளசி மாலை சாற்றி அர்ச்சனை செய்ய எடுத்த காரியத்தில் வெற்றி கிடைக்கும். மிதுன ராசி நேயர்கள், இன்னைக்கு நாள் முழுவதுமே மிதுன ராசி நேயர்களுக்கு சந்தோஷமான நாளாக அமைகிறது. ஸ்ரீராம நவமியான இன்றைய நாளில் ஸ்ரீ ராமபிரானை வணங்குவதோடு மட்டுமல்லாமல் இன்றைய நாளில் நம்ம ஆஞ்சநேயரையும் சேர்ந்து வணங்கும் பொழுது கிரகநிலைகளின் சஞ்சாரத்தில் நமக்கு எண்ணிய காரியங்கள் நிறைவேறும். நீண்ட நாளாக இருந்து வந்த வேலை வாய்ப்புகள் தடை மற்றும் நீண்ட நாளாக இருந்து வந்த பண விவகாரங்களில் வெற்றியை கிடைக்கக்கூடிய நாளாக அமைகிறது. இன்னைக்கு இந்த மிதுன ராசி அன்பர்களுக்கு மனதிற்கு நிறைவான நாளாகவே இருக்கும். எடுத்த காரியத்தில் வெற்றிகளும் கிடைக்கும். கடகராசி அன்பர்கள், சந்திரன் இன்று கடகத்தில் சஞ்சாரம் செய்வது கடகராசி அன்பர்களுக்கு மனதிற்கு நிறைவான நாளாக இருக்கும். இந்த புதன்கிழமை ஸ்ரீராம நவமியில் நமக்கு வெற்றியான நாளாக இருக்கும் கடகராசி அன்பர்களுக்கு. மேலும் குழப்பங்கள் தீர்வதற்கும் வெற்றி பெறுவதற்கும் ஆஞ்சநேயரையும் மற்றும் ஸ்ரீராமபிரானையும் இன்றைய நாளில் வணங்கலாம். சுந்தரகாண்ட பாராயணம் படிப்பது மிகவும் சிறப்பு. சிம்மராசி நேயர்கள், 12ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய இந்த சந்திர பகவானின் சஞ்சாரம் சிம்மராசி நேயர்களுக்கு சற்று தூக்கமின்மையை கொடுக்கும். ராசிநாதன் சூரியன் பாக்கியத்தில் அமைந்து குருவுடன் இருப்பது ஒரு பெரிய வெற்றியான நாளாக இருக்கும். அலுவலகம் சார்ந்த விஷயங்களில் நாம் இன்னைக்கு எதிர்பார்க்கிற வேலைகள் நல்லபடியாக முடியும். இந்த சிம்மராசி நேயர்களுக்கு இன்று நாள் முழுவதுமே அலைச்சல்களும் இருக்கும். இருந்த போதிலும் மனதிற்கு அமைதியான நாளாகவே இருக்கும்.
கன்னிராசி நேயர்கள், இன்னைக்கு பிரிந்த குடும்பங்கள் ஒன்று சேரும். ராசிநாதன் புத பகவான் ராகுவுடன் சுக்கிரவுடன் இருப்பதனால் கணவன் மனைவி விவகாரத்தில் மனதில் சின்ன சின்ன குழப்பங்கள் வந்து போகலாம். கன்னிராசி நேயர்களுக்கு இன்று காலை வேளையில் நல்ல செய்திகளும் வரும். இன்று ஸ்ரீராம நவமியில் ஆஞ்சநேயரை வணங்கி கருடனுக்கும் தீபமேற்றி வழிபாடுகள் செய்யலாம். இன்னைக்கு பெருமாள் ஆலயத்தில் அரிசி மற்றும் வெல்லம் தானம் செய்வது கன்னிராசி நேயர்களுக்கு எடுத்த காரியத்தில் வெற்றியை தரும். துலாம் ராசி நேயர்கள், இன்னைக்கு நாள் முழுவதுமே துலாம் ராசி நேயர்களுக்கு சின்ன சின்ன மனக்குறைகள் இருக்கலாம். கொடுக்கல் வாங்கலில் இருந்து வந்த பிரச்சனைகளில் சின்ன குழப்பங்கள் அவ்வப்போது வந்து போகும். பெரிதளவுக்கு எந்த விதமான ஒரு துன்பங்களோ அல்லது மன கஷ்டங்களோ இருக்காது. இருந்த போதிலும் இன்றைய நாளில் எடுத்த காரியத்தில் வெற்றியும் பல மாதங்களாக இழுபறியில் இருந்த விஷயங்களில் ஒரு முடிவுகளையும் பார்க்கலாம். ஸ்ரீராம நவமியான இன்றைய நாளில் ராமர் ஆலயத்தில் அர்ச்சனை செய்து கொள்வதும் கருடனுக்கு தீபம் ஏற்றுவதும் சிறப்பு. விருச்சிக ராசி நேயர்கள், இன்று நாள் முழுவதுமே விருச்சிக ராசி நேயர்களுக்கு எண்ணங்கள் நிறைவேறும். நீண்ட தூர பிரயாணங்கள் ஒரு சிலருக்கு நன்மையை தரும். இன்னைக்கு மனதில் சின்ன சின்ன குழப்பங்களுக்கும் மற்றும் குடும்பத்தில் இருக்கக்கூடிய சண்டை சச்சரவுகளுக்கும் விடை கிடைக்கும். ஸ்ரீராம நவமியான இன்றைய நாளில் காலை வேளையில் விநாயகரை வழிபாடு செய்து பின்னர் ராமர் ஆலயத்திற்கு சென்று வழிபாடுகள் செய்யலாம். இன்று ஆலயங்களுக்கு அரிசி மற்றும் வெல்லம் தானம் செய்ய விருச்சிக ராசி நேயர்களுக்கு எண்ணங்கள் நிறைவேறும். தனுசு ராசி நேயர்கள், இன்று பூராடம் நட்சத்திரக்காரர்களுக்கு சந்திராஷ்டம தினமாக அமைகிறது. சந்திரன் இன்று கடகராசியில் இருப்பதனால் தனுசு ராசி நேயர்களுக்கு சந்திராஷ்டமம். குறிப்பாக பூராட நட்சத்திரக்காரர்கள் இன்று முக்கிய முடிவுகளை தவிர்க்கலாம். நண்பர்களை சந்திப்பதோ அல்லது குடும்ப விவகாரங்களை பேசுவதையோ தவிர்ப்பது நல்லது. தனுசு ராசி நேயர்களுக்கு இன்று மாலை நேரத்தில் நல்ல செய்திகள் வரலாம். வேலை சம்பந்தப்பட்ட விஷயங்களில் ஏதாவது மாற்றங்களோ அல்லது புதிய வேலையில் சேருவதோ யோசித்து செயல்படுவது நல்லது. மகர ராசி நேயர்கள், இன்று நாள் முழுவதும் மகர ராசி நேயர்களுக்கு மன நிறைவான நாளாக இருக்கும். பிரிந்த குடும்பங்கள் ஒன்று சேரும். ஏழாம் இடத்தில் இருக்கக்கூடிய சந்திரன் உங்களுக்கு இன்று கணவன் மனைவி ஒற்றுமைக்கு அனுகூலமாக இருப்பார். இன்றைய நாளில் இந்த மகர ராசி அன்பர்களுக்கு குழந்தைகளால் பெருமையும் சந்தோஷமும் சேரும். இன்று வெற்றிக்கான ஒரு நாளாக அமைகிறது. பல நாட்களாக இழுபறியில் இருந்து வந்த கோர்ட் விவகாரங்கள் உங்களுக்கு சாதகமாக முடிவடையும். இன்று ஆஞ்சநேயருக்கு தீபம் ஏற்றி துளசி மாலை சாற்றலாம். கும்பராசி நேயர்கள், இன்று நாள் முழுவதுமே கும்பராசி நேயர்களுக்கு மனதில் இருக்கக்கூடிய சோர்வு தீரும். பல மாதங்களாக இருந்து வந்த ஒரு வேலை விஷயங்களோ அல்லது பல மாதங்களாக நீங்கள் எடுத்துக்கொண்ட முயற்சிகளில் முயன்று தோற்று போன விஷயங்களோ இன்று உங்களுக்கு கைகூடும். கும்பராசி நேயர்களுக்கு நல்ல ஒரு திருப்தியான நாளாக இருக்கும். காலை வேளையில் இன்று சந்திக்கக்கூடிய நண்பர்கள் மூலமாக குடும்பத்தில் நன்மைகள் ஏற்படும்.
மீனராசி நேயர்கள், இன்று ராசியில் இருக்கக்கூடிய புதன் மற்றும் ராகு பகவான் சற்று குழப்பத்தை கொடுப்பார். 7ஆம் இடத்தில் சந்திரன் கேதுவுடன் இருப்பதனால் சின்ன சின்ன விஷயங்களிலும் குழப்பங்கள் ஏற்படும். ஆகவே இன்றைய நாளில் இந்த நவமி திதியில் காலை வேளையில் விநாயகரை வழிபாடு செய்து உங்கள் அலுவலக வேலைகளை தொடங்கலாம். ரேவதி மற்றும் உத்திரட்டாதி நட்சத்திரக்காரர்களுக்கு பிள்ளைங்களால் குழப்பங்கள் ஏற்படும். 5ஆம் இடத்தில் சந்திரன் இருப்பதும் ராசியில் ராகு புதன் இருப்பதும் இன்று மீனராசி நேயர்களுக்கு மனதில் தளர்ச்சியும் குழப்பங்களையும் தரும். நவகிரகத்திற்கு வேண்டுதல்களை வைத்து நவகிரக தீபம் ஏற்றி வழிபாடு செய்யலாம். மேலும் இன்று சர்ப்பம் சார்ந்த ஆலயங்களுக்கு சென்று வழிபாடுகள் செய்ய மனதளவில் இருக்கக்கூடிய குழப்பங்கள் தீரும். 12 ராசிகளுக்கும் உண்டான பலன் மற்றும் பரிகாரத்தை பார்த்தோம். இன்று ஸ்ரீராம நவமி. இந்த நாளுக்கான கேள்வி என்ன என்பதை பார்க்கலாம்.
இன்று ஸ்ரீராமநவமி. ராமரின் ஜாதகத்தை பற்றி சற்று ஆலோசிப்போம்.
ராமர் ஜாதகம் நம்ம நிறைய பேசியிருக்கோம். பட் ஸ்டில் அது எத்தனை வாட்டி பேசினாலும் நமக்கு சலிக்கவே சலிக்காது. நான் நிறைய பேர் என்கிட்ட வந்து ஜோசியம் கேட்கும்போது நான் சொல்லுவேன், அவங்க கஷ்டத்தை எல்லாம் சொல்லும்பொழுது ராமர் பார்க்காத கஷ்டங்களா அவர் எப்படி ஹேண்டில் பண்ணார் இல்லையா? ஸோ அவர் வந்து புனர்பூச நட்சத்திரம், கடகராசி. ஜென்ரலி இந்த புனர்பூச நட்சத்திரக்காரர்களுக்கு வந்து குருவோட ஆதிக்கம் இருக்கும். அவருக்கு வந்து சந்திரனும் குருவும் ஒன்றாவே இருந்தது ஜாதகத்தில். ஸோ நல்ல ஒரு தீர்க்கமான அறிவு கூர்மை, எப்படி வந்து அவர் ஒரு டெசிஷன் எடுக்கணும் அப்படிங்கிறதுக்கெல்லாம் நம்ம ஸ்ரீராமரை பார்த்து கற்றுக்க வேண்டிய நிறைய விஷயங்கள் இருக்குது. அண்ட் இன்றைய சூழ்நிலையில் நம்ம ஸ்ரீராமபிரானினுடைய ஜாதகத்தை பற்றி சொல்லணும்னா, எப்படி ஒரு மனிதனை மனித நேயத்தோடு வந்து அவங்கள வச்சுக்கணும் அப்படிங்கிறதுக்கும் ஸ்ரீராமர் ஜாதகம் வந்து ஒரு பெரிய எடுத்துக்காட்டு அப்படின்னு நம்ம சொல்லலாம். அவருக்கு வந்து புதன் உச்சம் கிடையாது, சூரியன் வந்து உச்சம். அவருக்கு சித்திரை மாசத்துல சூரியன் வந்து உச்சமாக இருக்குது. ஜாதகத்தில் சித்திரையில தான் போட்டிருக்கா, மேஷத்தில் தான் வந்து சூரியன் இருக்கும். அந்த சூரியனோட சேர்ந்த புத பகவான் தான் அவர் ஜாதகத்தில் வந்து நம்ம பார்க்கலாம். இவருக்கு வந்து சனி வந்து துலாத்தில் இருக்கும், செவ்வாய் வந்து மகரத்தில் இருக்கும். ஸோ சுக்கிரன் வந்து அவருக்கு மீனத்தில் இருக்கும். ஆல்மோஸ்ட் எல்லா கிரகங்களுமே உச்சபலம் பெற்று இருக்கக்கூடிய கிரகங்களாகத்தான் அவர் ஜாதகத்தில் அமையும். ஸோ சந்திரன் வந்து சொட்சேத்திரம், தன்னுடைய சொந்த வீட்டில் குருவோடு சேர்ந்திருக்கிறார். இப்படி இருக்கக்கூடிய அவர் ஜாதக அமைப்பில் வந்து எப்படி ஒரு நட்போட எல்லார்ட்டையும் அவர் இருந்தார் அப்படிங்கிறதுக்கு அந்த சந்திரனும் குருவும் அவருக்கு கடகத்தில் இருந்தது ஒரு பெரிய ப்ளஸ். குகனாக இருக்கட்டும், ஆஞ்சநேயராக இருக்கட்டும், ஸோ ஒரு மிருகங்கள்கிட்டையும் ஜாம்பவான்லேருந்து நம்ம வந்து பார்க்குறோம். ஒரு மனித இனத்துக்கிட்டேயும் அவர் காமிச்ச அதே அன்பையும் பண்பையும் மிருக இனங்கள்கிட்டையும் காமிச்சார். ஸோ அவருக்கு வந்து அணில் கூட அவருக்கு வந்து ஹெல்ப் பண்ணிட்டு, அப்போ அந்த மாதிரியான ஒரு ஜீவராசிகள்கிட்டையும் அவர் எப்படி இருந்தார் இல்லையா? எல்லாம் சபரியோடைய கதையை நம்ம எடுத்துக்கலாம். ஸோ ஒரு முதியவர்கள்ட்ட காமிக்க வேண்டிய ஒரு மரியாதை, பெற்றவர்களிடத்தில் காமிக்க வேண்டிய ஒரு மரியாதை, கூட பிறந்தவர்களிடத்தில் காமிக்க வேண்டிய ஒரு பாசம், இப்படி அவரினுடைய மல்டி ஃபெசட்னு சொல்லலாம். பல பரிமாணங்களில் நம்ம ராமரை பார்க்கும் பொழுது அவரினுடைய ஜாதக அமைப்பில் எவ்வளோ ஒரு காமாக கம்போஸ்டாக ஒரு விஷயத்தை வந்து அவர் எடுத்துட்டு எல்லாத்தையுமே பண்ணார். சரி, நம்ம ஒரு பாவம் பண்ணுறோம், அதுக்கும் ஒரு பிராயச்சித்தத்தை அவர் தேடிக்கொண்டு ஒவ்வொரு இடங்கள்லையும் அவர் பண்ண இடங்கள் எல்லாத்துலேயுமே வந்து பார்த்திங்கன்னா சிவலிங்கத்தை பிடித்து வைத்து தான் பூஜை செஞ்சார். அதனால் சைவம் வேற இல்லை, வைஷ்ணவம் வேற இல்லை, ரெண்டும் ஒன்று தான். ஸோ மனிதன் வந்து மனசில் ஒரு பக்தியோடு இருந்து இறைவனை வந்து நம்ம பிடிச்சிக்கணும் அப்படிங்கிற தாத்பரியத்தை ராமர் நமக்கு சொல்லி கொடுத்தார். அவரினுடைய வழியில் நாமளும் இன்னைக்கு இருக்கக்கூடிய சூழ்நிலையில் எல்லாரும் நமக்கு தேவை, எல்லாரும் இடத்துலையும் நம்ம அன்பு காட்ட வேண்டும் அப்படின்னு அவரினுடைய ஒரு கொள்கையை எடுத்துட்டு இந்த ராமநவமியில் நம்ம அதை வந்து பின்பற்றலாம். ஸோ இன்னைக்கு இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய அனைத்து மக்களுக்கும் ராமனினுடைய ஆசீர்வாதத்தோடு அவங்களுக்கு எல்லா வளமும் செல்வங்களும் கிடைக்கணும் அப்படிங்கிற பிரார்த்தனை. ஸோ ஸ்ரீராம் ஜெயராம் நம்மளை சொல்லி இன்னைக்கு சுபதின நிகழ்ச்சியை முடிச்சு கொள்ளலாம். மீண்டும் உங்களை சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.